என்னுடைய பெயர் வந்து வசந்த பாண்டியன். பண்ணை பாண்டியன் சொல்லுவாங்க. நான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதோட வந்து சில நேரங்களில் வந்து எனக்கு கொஞ்சம் கவிதை எழுதுகிற கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும், விருப்பங்கள் இருக்கும். அந்த கவிதை எழுதுவேன். இசையை ரொம்ப ரசிக்கக்கூடிய ஆள். நான் சில டைங்களில் ஆரம்பத்தில் நான் சிதம்பரம் ஸ்ரீராமனுடைய குரலை பாடி பழகினவன். டிஎம்எஸ்க்கு பிறகு அந்த குரலை விட்டுட்டு டிஎம்எஸுடைய குரலுக்கு நான் என்னை வந்து தொண்டையை சரியான கொண்டு வந்தேன். அவருடைய குரலுக்கு அது வந்து பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி செய்ய முடியாது. ஆனால் அவங்க அதுக்கு இசைக்காக வேண்டி வாழ்ந்தவங்க, பிறந்தவங்க. நம்ம மண்ணோட மண்ணோட இசையோட வாழ்ந்த விவசாயத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது அது ஒரு எங்களுக்கு எப்போதெல்லாம் மனம் சிரமப்படுதோ, எப்போதெல்லாம் மனம் மகிழ்ச்சி அடையுதோ, அப்போதெல்லாம் டிஎம்எஸ்னுடைய பாடல், எம் எஸ் விஸ்வநாதன் இசை, கண்ணதாசனுடைய கவிதை, இதுகளில் தான் நாங்கள் வந்து இது வரைக்கும் இப்போ வந்து அறுபத்தொரு வயசு ஆகுது. அறுபத்தொரு வயசில் ஐம்பத்தொரு ஆண்டுகள் அந்த இசையில் நான் கழிச்சிருப்பேன்னு சொன்னால் மிக இல்லை. தந்தையை போல் உலகிலே தெய்வம் உண்டோ, ஒரு மகனுக்கு சர்வமும் அவர் என்றால் விந்தை உண்டோ. இந்த பாடலை வந்து பதிவு செய்யப்படும் போது எம்ஜிஆர் அழுதுட்டார் அப்படின்னு நான் ஒரு நிகழ்ச்சியில கேட்டேன். இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. இந்த பாடலை வரிய பாருங்க. கைகால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் விளங்க வந்தால் அன்னையடா. காதலிலும் பெருமை இல்லை, கண்களுக்கும் இன்பம் இல்லை, கடமையில் ஈண்டெடுத்தால் உன்னையடா. அதாவது ஒரு ஹேண்டிகேப்டு, கையால் விளங்காது, அதனால தன் நல்ல முறையில் மனைவியை சரிப்படுத்த முடியல, சந்தோஷப்படுத்த முடியல, கூட்டு போக முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட தன் மனைவி, உன்னுடைய தாய் வந்து என்னையும் பார்த்து கொண்டு உன்னையும் சரியாக பெற்றெடுத்துக்கணும்னு சொல்லி அந்த பாடல் பதிச்சு ஆடும்போது பா பாடும்போது, ஆஹா டிஎம்எஸ் இன்னும் எத்தனை ஆண்டுகள் இன்னும் வாழ வேண்டுமே, இந்த பூமியில் இருக்க வேண்டுமே அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய தமிழர்கள் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழன் இருக்கும் வரை இந்த டிஎம்எஸ் உடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்குங்கிறதுல மாறுபட்ட சிந்தனை இல்லை.
வணக்கம், என் பேர் ஈஸ்வரி. நான் காமையக்கவுண்டன்பட்டி, தேனி மாவட்டம். அங்கேருந்து டிஎம்எஸ் ஐயா அவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை சொல்கிறேன். அவர் வந்து பல ஆயிரக்கண ப ஆயிரக்கணக்கான பாடல்கள் நிறைய பாடியிருக்காரு. மக்கள் மனதில் இன்றும் நிலைத்திருக்கிறாரு. அவர் ப பக்தி பாடல்களும் கவிதை பாடல்களும் நிறைய பாடியிருக்காரு. ஐயா வந்து அந்த காலத்திலேயே நா நாளைக்கு என்ன நடக்கிறதோ அதவே அப்பயே அவர் பல பாடல்கள் வரிகளில் நிறைய தத்துவங்களை மக்களுக்கு எடுத்து வச்சிருக்காரு. இன்னைக்கும் இப்படி இன்றைய நாளைய குழந்தைகளுக்கும் வந்து அந்த பாடல்கள் வந்து அவர் அவரோட பாடல்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் பேர் முருகேசன், மதுரையிலேருந்து பேசுகிறேன். ஐயா டிஎம்எஸ் அவருடைய குரல் வளத்தினால ம ரொம்ப மயங்கி போய் ஒவ்வொரு கச்சேரிக்கும் அரச மரத்தில் பத்து நாள் கச்சேரி பண்ணுவாங்க மதுரையில், முக்கியமான விநாயகர் கோவில். அங்கே வந்து நாங்கள் ராத்திரி பகலும் மில்ல ஆஃப் நைட்டு பார்த்துட்டு பதினொன்று மணிக்கு மேலே போய் ஐயா டிஎம்எஸ் ஐயா கச்சேரியை கேட்டு மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும்.
என் உள்ளத்தையே என் உள்ளத்தையே கொள்ளை கொண்ட ஓவியம் நீயே, உயிர் ஓவியம் நீயே, கலை வெள்ளத்திலே கலை வெள்ளத்திலே நீந்தி வந்த காவியம் நானே, கலை காவியம் நானே. என் உள்ளத்திலே நீயே, கலை வெள்ளத்திலே நானே, என் உள்ளத்தையே கொள்ளை கொண்ட ஓவியம் நீயே. டிஎம் சாரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் கேட்டோம்னா எம்ஜிஆர் பாடல், சிவாஜி சார் பாடல், ஜெயசங்கர் பாடல்னு பிரிச்சு பிரிச்சு சொல்கிற அளவுக்கு அவர்கிட்ட அவ்வளோ ஒரு தன்மை, அதாவது டெஃபரேட் அவர் வந்து ஒவ்வொரு வாய்ஸையும் அப்படியே ரிஸ்க் எடுத்து பாடுவார்.
என்னுடைய பெயர் கே பாண்டியன். நான் கம்பம் ஸ்ரீ முத்தையா பிள்ளை உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுகிறேன். எனக்கு வந்து டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடல்கள் வந்து மிகவும் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அந்த பழைய காலத்து பாடல்களில் வந்து ஜி ராமநாதன் அவர்களுடைய இசை அமைப்பில் அவர் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடிய அந்த பாடல்கள் அனைத்துமே மிக ஒரு உயிரோட்டம் உள்ள பாடல்களாக இருக்கும். அந்த பாடலை தான் இப்போ நான் ஒரு நான் பெற்ற செல்வம் என்ற படத்தில் அந்த ஜி ராமநாதன் இசை இசையமைப்பில் வந்து அவர் டி எம் சவுந்தரராஜன் அவர் அந்த ஜீவன் கொடுத்து மிக அருமையாக பாடியிருப்பார். நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தென்மொழி பேசிடும் சிங்கார செல்வம். நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தென்மொழி பேசிடும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம். அன்பே இல்ல மானிடரால் அன்னையை இழந்தார் இளம் வயதில். அன்பே இல்ல மானிடரால் அன்னையை இழந்தார் இளம் வயதில். பண்பே அறிய பாவியர்கள், பண்பே அறிய பாவியர்கள் வாழுகின்ற பூமி இது நீ அறிவாய் கண்ணே. நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தென்மொழி பேசிடும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம்.